கொரோனா காலகட்டத்திற்கு சற்று ஒரு சில மாதங்களுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க, இரண்டு மாதங்களாக ஒரு நிமிஷம் கூட என்னால் தூங்க முடியல. பகலையும் தூக்கம் வராது, இரவிலும் எனக்கு தூக்கம் இல்லை, ஒரு நிமிஷம் கூட தூக்க முடியாது. அது ஆனால் இன்றைக்கும் வள்ளலார் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியே மறந்தால் உயிர் விடுவேனோ என்ற வரிகள் என் வாழ்க்கையை மரணத்திலிருந்து திருப்பி கொண்டு வந்த சத்தியத்திற்குரிய வார்த்தைகள் என்று சொல்லுவேன். அந்த வார்த்தைகள் மட்டுமே என்னை மரணத்திலிருந்து காப்பாற்றியது என்று சொல்லுவேன். வள்ளலார் இன்றும் இந்த வானவெளியில் உலா வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விரும்பினால் வள்ளலார் உங்களுக்குள் வருவார். நீங்கள் விரும்பி அதெல்லாம் நடக்குமா என்று நடக்கும். நான் இப்போ ஒரு பாடல் மட்டுமே என்னை வந்ததற்கு சற்று முன்பு, ஏன்னா அவர் சொல்லியே ஆகணும். கொரோனா காலகட்டத்திற்கு சற்று ஒரு சில மாதங்களுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க, இரண்டு மாதங்களாக ஒரு நிமிஷம் கூட என்னால் தூங்க முடியல. பகலையும் தூக்கம் வராது, இரவிலும் எனக்கு தூக்கம் இல்லை, ஒரு நிமிஷம் கூட தூக்க முடியாது. அது ஏன் நிகழ்ந்தது, எதுக்காக நிகழ்ந்ததுன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஒரு நிமிஷம் கூட தூக்க முடியல. எனக்குள் என்ன உணர்வு தோன்றியது என்றால், நிச்சயமாக எனக்கு எப்போ கொஞ்ச நாளுக்குள்ள ஸ்ட்ரோக் வரப்போகுதுங்கிறது மட்டும் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியல. காலையில் எழுந்திரிச்சு நான் பாட்டுக்கு போகிற வேலையெல்லாம் பார்க்குறேன். சாயந்தரம் வந்தால் ஒரு நிமிஷமாவது படுத்தா தூங்க முடியும். பக்கத்தில் ஏதாவது தூங்கிட்டு இருந்தாங்கன்னா கோபம் கோபமாக வரும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை. போய் மருத்துவர்களையெல்லாம் பார்த்தோம். அவங்க சொன்னது டாக்டர்ஸு, இது சப்கான்சியஸ் ஸ்ட்ரெஸ், நிறைய வேலை பளுவுகளை அதிகமாக உள்ளே போட்டுக்கிட்டதுனால சப்கான்சியஸில் போய் உன்னுடைய மன அழுத்தம் பதிவாகிவிட்டது. அதனால் இதுலேருந்து நீ வெளியே வரணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. உனக்கு தலையில டோபாமைன் அப்படிங்கிற சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை குறைந்து விட்டது. அதனால மூளையினுடைய பெரும்பகுதி வறட்சியாகி விட்டது. அதனாலதான் உனக்கு இந்த தூக்கமற்ற மனம் எந்நேரம் வேதனையில் இருக்கும். யாராவது வந்து பேச மாட்டாங்களான்னு இருக்கும், கொஞ்ச நேரம் பேசினாங்கன்னா போக மாட்டாங்களான்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தேன். அப்போ அந்த டாக்டர் சொன்னார், மாத்திரை மாத்திரையாக ஒவ்வொரு மாதமும் எழுதி கொடுப்பார். ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் சுரக்கிற வரைக்கும் சுரந்துட்டு, எப்படி மாட்டில் மடியில் பால் இருக்கிற வரைக்கும் கறந்துட்டு விட்டுருவோங்களோ அதுக்கு பின்னாடி விட்டுற வேண்டியதான்னாரு. விட்டுறதுன்னா என்ன சார் அர்த்தம்னா, விட்டோம்னா போய் சேர வேண்டியதான்னாரு. அவர் நியூராலஜிஸ்ட்டு. எனக்கு பயம் இல்லை அப்போ. ஆனால் நான் நினச்சி பார்த்தேன், இருபத்தி எட்டு வயசில் துவங்கப்பட்ட ஆன்ம தேடல் சுவாமி விவேகானந்தர்லேருந்து வள்ளலார்லேருந்து ரமணர்லேருந்து எல்லாத்தையும் நம்பி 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 எல்லாமே கிறுக்கு பயலை ஆக்கி போவானுங்க போடுறது. இந்த உலகத்தை பாரம்பரியமாக வாழையடி வாழையாக ஏமாற்றிட்டு வந்துக்கிறானுங்க, நம்மளும் ஒன்றும் இல்லாமல் செத்து போகிறதா? அதனால் ஒரு முடிவு எடுப்போம்ட்டு ஒரு நாள் மாலை பொழுது பள்ளிக்கூடம், என்னுடைய பள்ளிக்கூடத்தில் கிரவுண்டில் வாக்கிங் ஆன வாக்கிங் விடாமல் போனேன். வாக்கிங் போகும்போது நினச்சேன், மரணம் உறுதியானது, மரணம் உறுதியானது, முடிவு ஆயிடுச்சு. இல்லை டாக்டர் சொல்கிறத எல்லாம் ஸ்கேன்லேருந்து எல்லாம் பார்த்தாச்சு, உறுதி. இதிலிருந்து மீள்வதற்கு வழியே இல்லை. ஆக மரணத்தை நாம் சந்திக்க போகிறோம். ஆனால் இப்போ ஒரு சவால் எடுத்த என்ன, மரணத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ ஒரு முடிவு எடுத்த, மரணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எப்போ வருது நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு நம்ம வயசுல இருக்கிறவங்கள விட குறைஞ்சவங்க செத்து போகிறாங்க, கூட இருக்கிறவங்களும் செத்து போகிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் இருப்போம்னு நினைக்கிறோம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பார்த்தீங்களா? அந்த நிலையை சந்திக்க நானும் தயார்னு வரும்போது தானுங்க அங்கே வந்து மனோபலமும் தைரியம் வருது. அப்போ நான் நினைச்சேன், மரணத்தை நான் சந்திக்க தயாராகிறேன், ஆனால் எனக்குள் ஏதாவது உன்னுடைய தன்மையினுடைய ஒளி விளங்க வேண்டும். விளங்கினால்தான் என் மரணம் நிகழ வேண்டும். இல்லை என்றால் நான் மரணத்தின் போது இறைவன் இல்லை என்ற உணர்வோடு நான் சாவேன். இதுதாங்க நான் எடுத்துக்கிட்ட சபதம். நல்லா கவனிங்க. நான் இதுவரை இறைவனை நம்பி என்னுடைய வாழ்க்கையை கடந்து நடத்தி வந்திருக்கிறேன். வேணா அதில் தீவிரமாக போகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த வாழ்க்கை ஆன்ம ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதாகவே நான் வாழ்ந்திருக்கிறேங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு உன்னுடைய ஒளி ஒரு சிலரல், ஒரு சின்ன சிதறலாவது வெளிப்படுத்தப்படவில்லை என்றால் இந்த வாழ்க்கை வீணானது. இத்தனை பேரும் பேசுனதெல்லாம் பொய், இந்த ஆன்மீகம்ங்கிறது தவறு, எல்லாருமே உலகத்தை ஏமாத்திக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வோடு நான் சாகப் போகிறேன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டுங்க. அப்படியே செல்போன் எடுத்தேன். எடுத்து கிரவுண்டில் நடந்துட்டு போயிட்டே இருந்தேன். ஒரு எப்பவுமே பாட்டு கேட்பேன். அதில் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட பாட்டு தான் எப்பவும் கேட்பேன். போட்டேன். அப்போ தான் இந்த பாட்டு வந்ததுங்க. உன்னை மறந்துடுவேனோ மறப்பறியேன் மறந்தால். தயவு செஞ்சு அந்த பாட்டை போய் இன்னைக்கு போட்டு கேளுங்க. ஒருத்தர் ராகத்தோடு பாடிக்கிறாங்க, யூடியூப்பில் கேளுங்க. அந்த பாட்டை கேட்க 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 இறைவன் அப்போவே ஆன்சர் பண்ணிட்டு தான் நினச்சேனுங்க மனசுக்குள்ள. அந்த பாட்டு எனக்காகவே பாடப்பட்டதாகவே இருக்கு. ஒரு தாய் மாதிரி நினைச்சு உன்னை வந்து அவங்க என்னை கைவிட்டுட்டா நீ வேணா கைவிடலாம்டா, நான் விடமாட்டோம்டான்னு பாடுறாரு வள்ளலார். நீ வேணா விடலாம், என்னை நான் விடமாட்டேன் உன்னை. அந்த துணிச்சல் எனக்கு வந்ததுங்க. மாலை மாலையா கண்ணீர், என் உடை அனைத்தும் நனைந்தது. கிட்டத்தட்ட ஐந்து மணிக்கு நடைப்பயணத்தை துவங்கினேன். மணி ஏழானது. நான் எங்கே உட்கார்ந்துருந்தேன்னு எனக்கு தெரியாது. விழித்து பார்த்தேன். அன்று இரவு நன்றாக தூங்கினேன். இப்பொழுது சொல்லுங்கள், மருத்துவம் என்றதா என்னுடைய மனதின் வைராக்கியமாகிய இறைத்துவம் என்றுதாங்க அதை யோசனை. ஆக இன்றைக்கு உங்களுக்கு இதை அர்ப்பணிக்கின்றேன். உங்கள் மனதில் வைராக்கியமும் சத்தியமும் நிலையானதாக இருக்குமானால் இந்த பிரபஞ்சமும் உங்களோடு பேசும். அதற்கு பின்னால் என்னுள் பல மாற்றங்களை நான் உணர்ந்திருக்கிறேன். பிரபஞ்ச சக்தி ஒரு பள்ளி நடத்திய நான் இன்று பல்வேறு காரியங்களை எடுத்து நடத்தக்கூடிய அளவிற்கு இறைவன் எனக்கு சக்தியையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கிறார். என எனக்கு நீர்த்து போனதாக சொன்ன, அழிந்து போனதாக சொன்ன செல்கள் எல்லாம் ஒரு நாளில் எப்படி மாற்றம் பெறும்? எப்படி மாற்றம் பெறும்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஆக உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் முழுமையாக இறைவனிடம் வைக்காத வரைக்கும் நீங்கள் எந்த புராணம், எந்த பாடல், எந்த வள்ளலாரை கூப்பிட்டாலும் வரமாட்டார். யாரும் வரமாட்டார், வள்ளலாரே வரமாட்டார். உன்னை நீ அர்ப்பணிக்காத வரை உனக்கு எந்த உதவியும் கிடையாது. ஆக உலகத்தில் தலை சிறந்த ஒரு உண்மை என்னவென்றால், எவனொருவன் தன்னை முழுமையாக சரணாகதித்துவத்தில் அடைக்கலம் புகுந்து விட்டானோ அப்பொழுதே அவனுக்குள் ஆன்மா மலர்ச்சி அடைகிறது. இது உண்மை சத்தியம். உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இதைத்தாங்க சன்மார்க்கம்னு சொல்லி அழகா என்னன்னா நம்ம எல்லாம் பாட்டு படிக்கிறோம், ஆனால் அதை உணர்தலுக்கான நிலையை நோக்கி உங்களை நீங்கள் திருப்ப.